Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நாம் இழந்த பணம், நகை, சொத்து திரும்ப பெறதுக்கான ஒரு எளிமையான வழிபாடை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கே அரும்பாடு பெரும்பாடு பட வேண்டியது இருக்குங்க. அப்படி பாடுபட்டு சம்பாதிச்ச பணமோ நகையோ சொத்தோ சிலரோட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டு கைவிட்டு போனால் எத்தனை வேதனைக்குரிய விஷயமா இருக்கும் பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் இது போன்ற அவல நிலைகளை நாம் வந்து கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இப்படி ஏமாத்துறவங்க நிச்சயமாக யாரோ ஒருத்தராக இருக்க மாட்டாங்க, நமக்கு தெரியாதவங்களாக இருக்க மாட்டாங்க. நம்மள ஒருத்தராகவும் நமக்கு நெருக்கமானவர்களாக தான் இத்தகைய இழி செயல்களை வந்து செய்வாங்க. இவங்களை வந்து தண்டிக்கவும் முடியாமல் நாம் வேறு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் திணறும் வேலையில் தெய்வத்தை சரணடைவதை தவிர வேறு வழி கிடையாதுங்க. அப்படி சரணாகதி அடையக்கூடிய தெய்வத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இழந்தவற்றை திரும்ப பெற பெரும்பாலும் அனைவரும் சிவாலயத்திற்கு செல்லும்போது சிவபெருமானை வணங்குவோம், நந்தீஸ்வரரை வணங்குவோம். இவர்களை வணங்கிய பிறகு மற்றவர்களையும் ஒரு முறை வணங்கிய பின்பு வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் சிவாலயம் சென்றால் நாம் முக்கியமாக வழிபட வேண்டியவர் யாருன்னா சண்டிகேஸ்வரருங்க. இந்த சண்டிகேஸ்வரர் சிவபெருமானோட காப்பாளர். அதனால தாங்க அனைத்து சிவாலயத்திலையும் சண்டிகேஸ்வரர் நிச்சயமாக இருப்பாருங்க. அதாவது சிவாலயத்திற்கு வருபவர்கள் சிவனுடைய சொத்து ஏதேனும் எடுத்து செல்கிறார்களா அப்படின்னு பார்க்கக்கூடிய காவல் தெய்வமாகவும் இவர் இருக்கிறாருங்க. பொதுவாகவே சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய சிவன் சொத்தை களவாடாமல் காக்கக்கூடிய தெய்வம் தான் இந்த சண்டிகேஸ்வரர். அதனால தாங்க சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு அவரை சுற்றி வரும்போது சண்டிகேஸ்வரர் முன்னாடி நம்முடைய ரெண்டு கையும் விரித்து ஒன்றும் இல்லை அப்படின்னு அவருக்கு முன்னாடி நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நாளடைவில் எல்லாருமே சண்டிகேஸ்வரர் முன்னு கைகளை தட்டி, அவர் வந்து காது கேட்காதவர், அதனால் கைகளை தட்டி வேண்டுதலை சொல்கிறோம் அப்படின்னு அவருக்கான மரபையே மாற்றிட்டோங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. கையை விரித்து நான் எதுவும் எடுத்துகிட்டு போகல அப்படின்றத அவர் முன்னாடி கையை விரித்து காட்டணும்னு போயிட்டு கை தட்டுற மாதிரி ஆயிடுச்சுங்க. இவரை வந்து பிரதமை மற்றும் நவமி திதிகளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமைகளில் இவரை வணங்கிட்டு வர தொலைந்த பொருட்கள் கூட மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நிறைய பேருக்கு கிடைத்ததாகவும் நம்பப்படுதுங்க. சிவபெருமானின் பிரதிநிதியான இவருக்கு வில்வ இலை கொண்டு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம் இழந்தவை திரும்ப பெறுவதுடன் வாழ்க்கையும் வளம் பெறுங்க. இப்படி சிவபெருமானை எந்நேரமும் சிந்தையில் வைத்து சிவனுடைய சொத்தையே காக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை நாமும் தொடர்ந்து வழிபடும் போது நாம் இழந்தவை நம்மை நிச்சயம் வந்து அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப இதன் பலன் உடனே அல்லது சற்று தாமதமாகவோ கிடைக்குங்க. இந்த சண்டிகேஸ்வரர் வழிபட்டால் நாம் வாழ்க்கையில் இழந்தவை, தொலைத்தவை என அனைத்தையும் நிச்சயமாக திரும்ப பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுங்க.
அதோட சனிக்கிழமை வாங்கக்கூடாத பொருட்கள். நம்முடைய சாஸ்திர முறைகளில் வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருட்களை கூட எந்த நாளில் எதை வாங்கணும் எதை வாங்கக்கூடாது அப்படின்ற பெரிய குறிப்பு இருக்குங்க. இதெல்லாம் நாம் காலங்காலமாக பின்பற்றி வரும் ஒரு வழக்கம்தான். இதற்கெல்லாம் கூட நேரம் காலம் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம் உங்களுக்கு. ஒரு நாளில் எப்படி நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்னு இருக்குதோ அதே போல் பொருட்களிலும் சில பொருட்கள் சேர்ந்தால் நன்மை பயக்கும், சில பொருட்கள் வீட்டில் சேர்ந்தால் தீமை பயக்கும் அப்படின்றதும் இருக்குங்க. அதே போல தாங்க சில நாட்களில் சில பொருட்களை வாங்குறதும் நம் குடும்பத்திற்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சில பொருட்களை வாங்கும்போது வீடு சுபிக்ஷமாக இருக்கும். இப்படி நாம் வாங்கக்கூடாத பொருட்கள் சனிக்கிழமையில எதை வாங்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது சனீஸ்வர பகவான் தான். அடுத்து அவருக்கு ஏற்றக்கூடிய எல் தீபம். இதற்கு காரணம் சனிக்கிழமைகளை சனீஸ்வரரை வணங்கி எல் தீபம் ஏற்றும் போது நமக்கு ஏற்பட்டிருக்கும் சனி தோஷம், கிரகதோஷம் இதெல்லாம் நீங்கி நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக தாங்க. அப்படி நம்முடைய தோஷங்களையும் துக்கத்தையும் தீர்க்கக்கூடிய அந்த எல்லையே சனிக்கிழமையில வாங்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. இதையெல்லாம் இதுவரையில் பலரும் கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன்னா அனைவருமே சனிக்கிழமை தான் எல் தீபம் ஏற்றுவோம். அப்படியானால் சனிக்கிழமை இதை வாங்கக்கூடாது என்றால் எப்படி அப்படின்ற யோசனை வரும் தானே உங்களுக்கு. சனிக்கிழமையில எல் தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வாங்கி வச்சுக்கணுங்க. வீட்டில் வாங்கி வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்றதா அதை எடுத்துகிட்டு போகலாங்க, தப்பு கிடையாது. இதை கோவிலுக்கு எடுத்து போய் தான் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். ஆனால் சனிக்கிழமை அன்னைக்கு எள் வாங்கி தீபம் ஏற்றக்கூடாது. எள்ளானது சனி பகவானுக்குரிய தானியமாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் அதை வாங்கும்போது அந்த தோஷம் நமக்கு தொடரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு தாந்திரிக முறையாகவும் பார்க்கப்படுதுங்க. பலர் வந்து கோவிலுக்கு பக்கத்தில் எள் தீபம் விற்பாங்க, அதை வாங்கி அப்படியே ஏற்றுவாங்க. அந்த மாதிரியும் சனிக்கிழமையில இது போல் வாங்கி ஏற்றுவதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைய சூழ்நிலையில் வேலைக்கு போகிறவங்க அப்படியே போகிற வழியில் இது போல் தீபம் ஏற்றி விட்டு போவாங்க. இது அவர்களுக்கு சுலபமாகவும் இருக்கும். இந்த தீபங்கள் ஏற்றுவது, வழிபாடு செய்வது அனைத்தும் நம்முடைய குறைகள் தீரவும் துன்பங்கள் தீரவும் தாங்க இந்த தீபத்தை நாம் ஏற்றுறோம். அதனால் சனிக்கிழமைகளில் நம்ம வீட்டிலிருந்து நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு போயிட்டு எள் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கையால் கோயிலில் இருக்கிற அகல் விளக்கையே சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம கையால் எண்ணெய் ஊற்றி அந்த எள்ளை போட்டு தீபம் ஏற்றும் போது அதுக்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. அதை விட்டுட்டு கடையில் விற்கிறத அப்படியே வாங்கி ஏற்றும் போது அதற்கான பலன் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்முடைய குடும்ப நலனுக்காக இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கிறது நல்லது தானேங்க. இந்த பதிவில் உள்ள தகவலில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் வாங்குறதையோ இல்லை வந்து எள்ளு வாங்குறதையோ தவிர்த்துடுங்க. இதுவரையும் நீ இப்படி தான் வாங்கி ஏற்றிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்கலை அப்படின்னா இந்த முறையை மாற்றி பார்த்து இந்த சூட்சும பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.